Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போது psychology யை தமிழில் பார்த்துக்கிட்டு வர்றோம், தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம். அதில் நல்ல எண்ணங்களை வளர்க்கலாமே என்கிற தலைப்பில் நம்ம பார்க்கலாம். சாதாரணமாக மனிதர்களுக்கு நல்ல சிந்தனை வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்குது. கெட்ட சிந்தனை எளிதில் வந்துடும். ஒரு கண் பார்வையற்ற மனிதர் மலையேறி சிகரத்தை தொட்டான் என்ற செய்தி வந்தால் கூட பெரிய ஊக்கம் தோன்றுதில்லை. ஆனால் எதிர்மறையாக சாதி சண்டையில் சதக் சதக்கென்று குத்தினான் என்றால் ஆர்வமாக படிக்கிறோம். ஏன்னா அது நெகட்டிவ் சிந்தனையை மனசு ரொம்ப ஈஸியாக ஏற்றுக்கிறது. அது நல்ல விஷயம் அல்ல. நேர்மறை சிந்தனையை தான் நல்லா ஒழுங்காக ஏற்றுக்கிற மாதிரி நம்மளை பக்குவப்படுத்தணும். ஒரு டிவி நிகழ்ச்சியில் ஒரு சிறந்த நிபுணர் பேசுகிறாரு. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் பார்க்கறதுக்கு அலுப்பு தட்டுது. ஆனால் அதுலேயே ஒரு ட்ராமாவில் மாமியார் மருமகள் சண்டை பிரச்சனைகள், இது ஒருத்தனை எப்படி கன்னிங் மைண்டோட ஏமாத்துறது, அதையெல்லாம் பார்த்து போடுறாங்க. அதை பார்த்தா ரொம்ப கண்கொட்டாமல் பார்க்குறோம். அது காரணம் என்ன? எதிர்மறை சிந்தனை நம்மளை மனசில் ஈஸியாக புகுந்துருது. ஒருத்தரை நீங்கள் ஈஸியாக பயமுறுத்திடலாம். பெரிய அறிவு இதெல்லாம் தேவையில்லை. ஒரு பொய்யை சொன்னால் போதும். எப்படி அங்கே இந்த மாதிரி நடக்குதான், இந்த மாதிரி தகவல் வந்துருக்குது, நமக்கெல்லாம் பெரும் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் அந்த செய்தி பொய் தகவலானது ரொம்ப ஈஸியாக பரவிடுது. ஆப்போசிட்டாக ஒருவரை மகிழ்ப்பது பெரும் பணியாக இருக்குது. நிறைய திறனும் நிறைய திறமையும் வேண்டியிருக்குது. நிறைய செய்தி சொல்ல வேண்டியிருக்குது அவரை மகிழ்ப்பதற்கு. உங்கள் அலுவலகத்தில் ஒரே தீ பிடிக்க போகணும்னு ஒரு பதற்றமாக யாராவது சொன்னால், எனக்கு எதுவும் எனக்கு தெரியலையே, அதை எனக்கு இது கூட இமெயில் கூட வரலையே, அதை பற்றி சாட்சிகள் இருக்குதான்ட்டு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம். ஒரு அறிவுஜி அது மாதிரி கேட்க மாட்டார். முதல் வேலையாக வெளியே எழுந்து ஓடத்தான் நினைப்போம். அதே போல் கோபப்படுவதும் எளிது. ஈஸியாக கோபப்பட்டுருவாங்க. ஒரு விஷயத்த நம்ம நெகட்டிவாக சிந்திச்சு பார்த்தா, அது உண்மை விவரத்தை அறியாமல் நெகட்டிவாக சிந்திச்சு பார்த்தா சீக்கிரம் கோபம் வந்துடும். ஒரு சின்ன எறும்பு கூட உங்களை கோபப்படுத்த முடியும். லேசாக கடிச்சா அது கூட உங்களை ரொம்ப அதிகமாக கோபப்படுத்த முடியும். உங்களுக்கு வேண்டாதவர் பற்றிய சிறு எண்ணம் கூட போதும். அதனால்தான் மிகச்சிறிய தூண்டுதல்ல கூட பெரும் வன்முறைகள் நடந்து விடுது. ஏன் இப்படி? நம் மூளை அப்படி உருவாகி இருக்குது. அதுதான் காரணம். அடிப்படையில் நம் மனித மூளை இன்னமும் பிரதானமாக ஒரு மிருக மூளையத்தான் இருக்குது. முதுகுத்தண்டின் மேற்பகுதியில் இணைக்கப்பட்டுள்ள மூளையின் பின்பகுதி தான் புலனறிவுகளின் செயலகமாக இருக்குது.
மிருகத்தின் முக்கிய தேவைகள் என்ன? தன் உயிரை காப்பது, இரை தேடுவது, இனப்பெருக்க உணர்வு தான். வேறு என்ன இருக்க போகுது? அதற்கு தேவையான செயல்பாடுகள் அடிப்படையான ஆதார உணர்வுகளை சார்ந்தவை. இதெல்லாம் அடிப்படை, உயிரின் அடிப்படை. அதை மட்டும்தான் அது பெரும்பாலும் வளர்த்துக்கொள்ளும். அச்சம்தான் நம் முதல் உணர்ச்சி. நமக்கு திடீர் ஈஸியாக அச்சம் பிடிச்சுக்கிடும். கோபம் கூட அடுத்த கட்டத்துக்கு தான் தோன்றுது. அதனால தான் அச்சத்தை நம் மூளையை தேடி பிடித்து உள்வாங்கிக் கொள்வது. எங்கேயாவது அச்சம் உணர்வுகள், அச்சமான செய்திகள் நடந்தால் உடனே அதை தேடி பிடிச்சி உள்வாங்கிக்குமா. நீங்கள் பல விளம்பரங்களில் பார்க்கலாம், உங்கள் குழந்தையின் உணவில் போஷாக்கு இருக்குதா, நல்ல சத்தான உணவு கிடைக்குதா, உங்கள் டூத் பேஸ்டில் உப்பு இருக்கா, இதெல்லாம் ஒரு அற்பமான விளம்பரங்கள். ஆனால் அது ரொம்ப எல்லோரையும் மனசை தொடுது. உங்களுக்கு கொஞ்சமாவது துப்பு இருக்குதா, அதைத்தான் நம்ம கேட்கணுமா இருக்குது. ஏன் அதையெல்லாம் போய் நம்பி ரொம்ப நம்ம பயந்து அச்சம் கொள்ளணும்? ஏன் அந்த அச்ச உணர்வு நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துடுமோங்கிற அச்ச உணர்வு தான் அதையெல்லாம் பார்க்க ஆர்வம் ஊட்டுது. ஏன்னா அச்சம் நமக்கு சுலபமாக வந்துடும். மூளையின் முன்பகுதி நவீனமானது. பல ஆயிர வருடங்களின் பரிணாமத்தில் வந்த நிர்வாக மூளை அது. சிந்தனை, பகுத்தறிவு, திட்டமிடுதல், செயலாக்கம் என பெருமை போன்ற என பல மனிதனின் முன்னேற்றத்துக்கு ஆதாரமான அனைத்தும் இங்குதான் செயல்படுத்தப்படுது. அதனால்தான் கூர்ந்து நோக்குவது, யோசிப்பது, புதிதாக படைப்பது, நகைச்சுவை, நம்பிக்கையெல்லாம் சற்று பக்குவமான மனநிலையில் மட்டுமே ஏற்படும். அவசர நிலையிலேயோ, அதாவது மனசு கஷ்டமான நிலையிலோ இந்த இதெல்லாம் தீவிரமாக யோசிப்பது, புதிதாக படைப்பதெல்லாம், நகைச்சுவையெல்லாம் தோன்றாது. மனசு ஈஸியாக இருந்தால் தான் இதெல்லாம் ஈஸியாக தோன்றும். அடிப்படை உணர்ச்சிகள் எதிர்மறையான கெட்ட எண்ணங்களை வளர்க்கும். பக்குவப்பட்ட உணர்ச்சிகள் நேர்மறையான எண்ணங்களை வளர்க்கும். நல்ல எண்ணங்கள் நல்ல செயலைத்தான் கொண்டு வரும். இது இருவழிப்பாதையும் கூட. அதாவது எதிர்மறை எண்ணங்கள் அச்சம், கோபம் போன்ற அடிப்படை உணர்ச்சிகளை வளர்க்கும். நேர்மறை எண்ணங்கள் மகிழ்ச்சி, நம்பிக்கை போன்ற பக்குவப்பட்ட உணர்ச்சிகளை வளர்க்கும். இது எப்போதும் இருவழி பாதை தான். நம்ம நல்ல வழியை தேர்ந்தெடுத்துக்கணும். இன்னொரு விஷயம் இருக்குது என்னன்னா, நெருக்கடியான நிலையில பின்மூளை உடனடியாக செயல்படும், முன்மூளை சற்று நேரம் எடுத்து நிதானமாக செயல்படும். நீங்க உங்க மனைவியிடம் சின்ன வாக்குவாதம் செய்றீங்க, அவர் சொன்ன வார்த்தையில சற்று நிதானம் இழந்து நீங்கள் பதிலுக்கு அவர் குடும்பத்தையும் அவர் மற்றவர்களையும் சேர்த்து திட்டிடுறீங்க. இது ரொம்ப கெட்டது. பின் சில நொடிகளில் செய்த பாதகமும் அதன் பின் விளைவுகளும் புரியுது. என்ன செய்வாங்க அவங்க? எதிர்த்து கோபப்படுவாங்க. உங்கள் மனைவி ஒத்துழையாமை இயக்கம் நடத்துவாங்க. எதற்கும் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்கிற மாதிரி வந்துடும். பதிலுக்கு நம் குடும்பத்தினரின் மொத்த வரலாறும் வரிசை மாறாமல் வரலாம். இப்படி இப்படி சொல்லலாம். அதாவது மனசுல இருக்கிறத அப்படியே கொட்டுவாங்க.
குறைந்தபட்சம் அன்றைய நிம்மதியும் தூக்கம் போயிடும், நிச்சயமாக போகும். இதெல்லாம் புரிந்து நான் அந்த அர்த்தத்தில் உனக்கு சொல்லலாமா என்றெல்லாம் சொல்லி சமாளிக்காதீர்கள். இந்த பேச்சு தான் சரியில்லை. ஒரு நாள் வேகமாக திட்டிவிட்டு அதாவது அவரை மனசை வஞ்சிட்டு என்ன சொல்லணும்னா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலாமாங்கிற சொல்கிறது ரொம்ப நல்ல விஷயம் இல்லை. எல்லாரும் நிறைய பேர் அப்படி தான் சொல்லிடுறோம். சில விஷயத்து வேகமாக கோபப்பட்டுட்டு சில நேரங்களை அடிச்சுட்டு நான் அந்த அர்த்தத்தில் செய்யலாமான்னு சொல்லி சமாளிக்கக்கூடாது. ஆனால் உங்கள் பின்மூளை செயல்பாட்டின் தாக்குதல் உங்கள் மனைவியின் பின்மூளையை தாக்க, எல்லாம் சொல்லிட்டீங்க, உங்கள் புத்தி தெரியாதா என்று ஏளனமாக கோபத்திலும் எழுந்து போயிடுவாங்க. பின் அவரின் முன்மூளை சற்று பகுத்தறிவுடன் யோசிச்சு, என்ன செய்யறது, குழந்தைங்க முன்னாடி சண்டை போட்டால் அது நல்லா இருக்கும், அது எல்லாரையும் தான் பாதிக்கும், அவர் எப்போதும் இப்படித்தாங்க, புதுசாக என்ன என்று சமாதானமாகிறார். ஒரு உறவுல ஏற்படும் உரசலின் அனட்டாமி இது. அதாவது ஒரு உறவுல ஏற்படும் பிரச்சனைகள்லாம் இதெல்லாம் ஒரு காரணமாக அமையுது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், அச்சம், கோபம் போன்ற நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் முந்தி கொண்டு வருது, வேகமாக வந்துடும். அமைதி, மகிழ்ச்சி, நம்பிக்கை போன்ற பாசிட்டிவ் எண்ணங்கள் அவ்வளவு இயல்பாக வருவதில்லை. அதற்கு நிறைய முயற்சிக்கணும், அதற்கு பயிற்சியும் தேவைப்படுது. உதாரணமாக நம்ம கிரிக்கெட் அணி வேற நாட்டோட விளையாடுன்னு வச்சுங்க. அப்போது நம்ம நாடு தோத்துட்டா போதும், என்னென்ன கருத்துக்கள் வருது தெரியுமா? அவர் கேப்டன் சரியில்லை, கோலி சரியில்லை, விக்கெட் கீப்பர் சரியாக பிடிக்கலை, போலிங்கே நம்மள்கிட்ட போலரே இல்லைன்னு சொல்லுவாங்க. இவரே கேப்டனே சொதப்பிட்டாரு, வேற என்னங்கிறோம். இப்படி வந்தவை தான் அதிகம். இப்படி தான் என்ன எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதையே எப்படி செஞ்சுப்பாங்க? அன்று அந்த எதிரணி நல்லா விளையாண்டாங்களே, மிக நன்றாக விளையாண்டாங்க, அதை அப்படி சொல்ல மனசு வரமாட்டேங்குது. ஏன்னா அதை நெகட்டிவ் திங்கிங் தான். வாழ்க்கையில் சிக்கல்கள் இல்லை, நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில் தான் சிக்கல்கள் உள்ளன என்று சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து அதன்படி செயல்பட்டால் அந்த சிக்கல்கள்லாம் ஈஸியாக தீரும். இதில் முக்கியமானது இறை உதவி. நம்மை படைத்த இறைவன் நமக்கு உதவி செய்யணும். அந்த சிக்கல்களெல்லாம் நீக்கிறதுக்கு அவனிடமே நாம் கேட்டு பெறணும். அது அதான் உண்மையான பரிகாரம். நம் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாம் நம்மை துன்புறுத்துவதில்லை. எல்லாமே நம்மளை துன்புறுத்தாது. சில இது சந்தோஷத்தை ஏற்படுத்தும், சில இது அப்படியே போனது போய் அப்படியே போயிடும், சில இது மனசில் துன்புறுத்தும். அதை பற்றி நாம் எண்ணும் எண்ணங்கள் தான் நம்மை துன்புறுத்துது. அதே நினச்சிட்டு இருந்தால் தான் துன்பங்கள் அதிகமாகுது. மறந்துட்டா குறைஞ்சிரும். சில துன்பங்களை மறக்க முடியாது, இருந்தாலும் அதை குறைச்சி கொள்ளலாம். நம்மால் நம் எண்ணங்களையும் உணர்வுகளையும் மாற்ற முடியும். நம்மளோட எண்ணங்களையும் உணர்வுகளையும் நிச்சயமாக மாற்ற முடியும். இதுதான் உலகின் அத்தனை மதங்களும் ஒரே குரலில் சொல்லும் மந்திரம்.
Thanks for watching. Please subscribe our YouTube channel.